வணக்கம், welcome back to Thoothukudi Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டான Chicken chapati பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் காய வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். எண்ணெய் காஞ்சதும் 1/4 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிடுவோம். ஜீரகம் நல்லா பொரியட்டும். அது பொரிஞ்சதும் ஒரு கிண்ணம் நிறையா வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெள்ளாரி வெங்காயம் உரித்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்து வதக்கிடுவோம். இது கூட டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தூள் உப்பு சேர்த்துருக்கேன். இது சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். வெங்காயம் பாதி வதங்கிருச்சு. இதில் 1/2 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாடை போகணும். அதே மாதிரி வெங்காயம் நல்லா வதங்கணும். இங்கே பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் 1/4 கிலோ சிக்கன் எடுத்து நல்லா கழுவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். தண்ணி எதுவும் ஊற்றாமல் நம்ம அடித்து எடுத்து வைக்கணும். அப்படின்னா தான் அது நல்லா கொத்துனது மாதிரி வரும். இப்போ இதை சேர்த்து வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அது போட்டோடனே நல்லா கிண்டி விடுங்க. அப்படின்னா தான் அது உதிரி உதிரியாக வரும். இங்கே பாருங்கள், அது எப்படி வந்துருச்சுன்ட்டு. இது கூட நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் சிக்கன் மசாலா, 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிடுவோம். இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். சிக்கனோட மசாலா எல்லாமே ஒன்றா சேரணும். சேர்ந்ததும் இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சுருவோம். இது ரொம்ப நேரம் வேகணுன்றதில்லை. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சோம்னாலே 5 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும், வேகமாக வந்துடும். அதுக்குள்ளே நம்ம முட்டை ரெடி பண்ணிடலாம். ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக உப்பு எடுத்துருக்கிறேன். இது கூட 1/4 டீஸ்பூன் அளவு மிளகு ஜீரக பொடி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இதில் 3 முட்டை உடச்சி ஊற்றுறேன். முட்டையை இப்போ நல்லா அடித்து எடுத்துக்கிடுவோம். உப்பு, மிளகு ஜீரக பொடி எல்லாம் ஒன்றா சேரணும். சப்பாத்திக்கு நம்ம தேய்ச்சி அதை கல்லில் சேர்த்துருவோம். இதில் லேசாக எண்ணெய் தடவிட்டு இதை திருப்பி விட்டு எடுத்துடலாம். அப்போனா அந்த பக்கம் லேசாக வெந்திருக்கும். நம்ம அடித்து வச்ச முட்டையை இதில் கொஞ்சம் ஊற்றி விட்டுட்டு சப்பாத்தியில் எல்லா பக்கமும் படுற மாதிரி தேய்ச்சி விட்ருவோம். தேய்ச்சிட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற சிக்கனை இதோடு சேர்த்து எடுத்து வச்சிடலாம். சப்பாத்திக்கு பாதி அளவு இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போனா தான் அதை மடக்கி விட சரியாக இருக்கும். முட்டையை சப்பாத்தியில் ஊற்றி தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் சிக்கன் எடுத்து நம்ம இப்படி வச்சு மூடி வச்சு வேக வைக்கலாம். இல்லை முட்டையை நம்ம சிக்கன் வெந்த உடனே அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதை அப்படியே தூக்கி கூட நம்ம இதில் வச்சுக்கலாம். ரெண்டில் எந்த மெத்தட்னாலும் நீங்கள் செய்யலாம். ரெண்டுமே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சிக்கன் சப்பாத்தி செய்யும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் நாங்கள் இப்போ சிக்கன் சப்பாத்தி சாப்பிட போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என் சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வியூவர்ஸ்க்கும் என்னோடய நன்றிகள். நன்றி, வணக்கம்.